புதுச்சேரி ஜிப்மர் அதிகாரி மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி எதிர்வரும் தினங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம், முற்றுகை போராட்டம் நடத்துவது குறித்து புதுச்சேரி மாநில பூர்வீக ஆதி திராவிடர் அரசு அலுவலர் நல கூட்டமைப்பு சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை.
பட் எல்லா இடத்துலையும் இது வந்து பிரீஃபாக நடந்துன்னு தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம மெடிக்கல் காலேஜ், பாண்டிச்சேரி மெடிக்கல் காலேஜில் இது அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி யூனிவர்சிட்டியில் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜில் இருக்குது, எல்லா ப்ரைவேட் காலேஜஸ்லேயும் ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்லேயும் இது வந்து இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து வெளியே வந்ததுனால இதை பற்றிய ஒரு ரத்தன சுருக்கமாக நம்ம ஜிப்மருடைய எஸ்சி எஸ்டி சங்கத்தினுடைய தலைவர் திரு பரமசிவம் அவர்கள் அதை கொஞ்சம் பிரீஃப் பண்ணுவார். அதை பேஸ் பண்ணி அவங்கவுங்க கருத்தை சொன்னீங்கன்னா அப்புறம் நாம் அதை என்ன செய்யலான்றதை முடிவு பண்ணலாம். நன்றி.
அவர்கள் பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி பல்வேறு விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு. அவருடைய சாதனைகளுக்கு உண்மையிலே ஒரு ஒரு மகத்துவமான ஒரு சிறப்பு இருக்குது. இருந்தாலும் அவங்க எல்லாரையும்
ஜிப்மர் மருத்துவமனையில் முதுநிலை பட்ட மேற்படிப்பு படிக்கும் தலித் சமுதாய மாணவிகளுக்கு ஏற்பட்ட பாலியல் வன்முறைக்கு நிர்வாகம் பதிலளிக்க மத்திய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் அறிக்கை வெளியிட்டது. பத்திரிகை செய்தியாக இது வெளிவந்தது. இது தொடர்பாக ஜிப்மர் எஸ்சி எஸ்டி ஊழியர் நலச்சங்க நிர்வாகிகள் புதுச்சேரி மாநில பூர்வீக ஆதி திராவிடர் அரசு அலுவலர் நல கூட்டமைப்பை சந்தித்து ஆதரவு கேட்டார்கள்.
ஒரு அடிப்படையில் நான் இந்த கருத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். முதல்ல பேப்பரில் வந்த தகவலை நான் வந்து படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நடந்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மருத்துவ மாணவர்கள் துன்புறுத்தல் புகார்.
இன்று மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதிய பேருந்து நிலையம் அருகே சுப்பையா நகரில் உள்ள புதுச்சேரி மாநில பூர்வீக ஆதி திராவிட அரசு அலுவலர் நல கூட்டமைப்பு அலுவலகத்தில் தலைவர் வி ராமலிங்கம் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொதுச் செயலாளர் சரவண பெருமாள் கலோத்தோனியன், நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, எஸ் கே சி கஜேந்திரன், ஆறுமுகம், நாகலிங்கம், நடராஜன், வேலு ஜான்சிராணி மற்றும் புதுச்சேரி நகராட்சி ஊழியர் நலச்சங்க நிர்வாகிகள் முனியன், வேல்முருகன், புதுச்சேரி பீம்சேனா நிர்வாகிகள் புண்ணியகோடி, நாகமணி, சுப்ராயன், அமைச்சக ஊழியர் சங்கம் மணிமாறன், இந்திய குடியரசுக் கட்சி சிவகுமார், எஸ்பிஐ முன்னாள் மேலாளர் கருணாகரன் மற்றும் சுதர்சனன், முருகையன், அம்பேத்கர், பக்கிரி, பி தினேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சம்பந்தப்பட்ட ஜிப்மர் அதிகாரி மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி எதிர்வரும் தினங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் முற்றுகை போராட்டம் நடத்துவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகள் மீது தேசிய பட்டியல் சாதிகள் ஆணையம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி விளக்கம் கேட்டு புதுச்சேரி அரசு மற்றும் ஜிப்மர் நிர்வாகத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஜிப்மர் டீனிடம் மாணவர்கள் கொடுத்த புகார்களில் எம்டி படிப்பின் போது பல்வேறு வகையான துன்புறுத்தல்களுக்கு ஆடு ஒரு உண்மை கண்டறியும் குழு அமைக்கப்பட்டது. இது போன்ற சூழலில் தலைமைச் செயலாளர், காவல்துறை D G P, C P C C B C I I D, senior S P, JIPMER இயக்குனர் ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூத்தி முப்பத்தி எட்டாவது பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி
யூகோ வங்கியினுடைய அந்த எஸ்சி எஸ்டி ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர் திரு நடராஜன் அவர்களை தன்னுடைய கருத்தை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைத்து தோழருக்கும் வணக்கம். இந்த செய்தி இப்போ இருந்து அந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமா இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. பத்து பேர் நம்மளுக்கு ஒரு ஸ்டடியாக இருந்தால் பத்து பேர் எது வேணாலும் சாதிக்கலாம். ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் தேவையில்லை, பத்து பேர் ஸ்டடியாக இருந்தால் போதும், எது வேணாலும் சாதிக்கலாம். இங்கே சாதாரண விஷயம் கிடையாது. என் கேஸை கூட நான் வந்து ஒரிசாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அப்போ சின்ன கேஸ் என்ன மட்டும் நக்சலைட் ஏரியாவில் போட்டாங்க. என் கூட ஜென்ரல் எல்லாம் டவுனில் போட்டாங்க.
நக்சலைட்டு அதனால வந்து
புரியல. அது கூட போஸ்டிங் போடுற இடத்துல கூட பார்ஷியாலிட்டி தான். எங்கேயுமே நமக்கு வந்து ஆதரவு கிடையாது.
கட்சி விட மாட்டேங்குது.
நமக்கு சப்போர்ட் சப்போர்ட் ஏன் இல்லைன்னா நமக்கு வந்து யூனிட் இல்லை. வந்து மாதம் ஒரு தடவை ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு தொடர்ந்து கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷர் கொடுத்தா தான் வந்து கவர்மெண்ட்டும் லோக்கல் கவர்மெண்ட்டும் போயிடலாம்.
மீட்டிங் இல்லைங்களா? பாடு
எல்லாம் சேர்ந்து நம்மளை அடிக்கிறான். பட் நமக்கு என்னன்னு நாம் பாட்டில் இருக்கோம். அதனால் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவேர்னஸ். இப்போ டவுனில் எவ்வளோ பேர் இருக்காங்க, யாரும் வரமாட்டாங்க, வந்தவங்களே தான் வர்றாங்க. நிறைய போஸ்ட் அனுபவிச்சேன், ப்ரொமோஷன் அனுபவிச்சேன், எவனும் வரமாட்டான். பார்த்த முகமே தான் வந்துட்டு இருக்கு. ஒரு நாலு பேர் எக்ஸ்ட்ரா வருவாங்கன்னா யாரும் வரமாட்டாங்க. அதனால வந்து சார் சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் மூவாயிரம் நம்மளால கட்ட முடியாது. பத்து பேரை வச்சு செய்யலாம் சார். பத்து பேரை வச்சு
ஆளுக்கு பத்து பேர் போதும்.
சரி, வேணாம், கமெண்ட் வேணாம், அவர் பேசணும்.
ஒரு ஐடியா சொல்றேன்.
ஆ சரி,
அதனால வந்து நம்ம இந்த மீட்டிங் இதோடு வச்சுக்காத மாதம் ஒரு தடவை மீட்டிங் கன்டினியூ பண்ணணும்னு தலைவர் நான் வந்து அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சொன்ன மாதிரி அவருடைய உள்ள கிடங்கைய நம்ம ஒரு ஒரு தடவையும் சந்திச்சு பேசினா பல்வேறு விஷயங்களை நம்ம வெளிக்கொண்டு வரலாம் அப்படின்ற அந்த உள்ள கிடங்கையோட இந்த நிகழ்ச்சி அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு.
கண்டிப்பா.
அதையும் நம்ம கணக்கில் கொள்வோம். கட்டாயமாக அதுக்கான வேலைகளை இன் ஃபியூச்சர் செய்வோம். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் இந்த கூட்டமைப்பினுடைய மகளிர் அணி செயலாளரும் அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தினுடைய தலைவருமான ஜான்சி ராணி அவர்களை அவருடைய கருத்தை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த கூட்டம் ஏற்பாடு பண்ணதுக்கு வந்து ஒரு என்னுடைய தலை வணங்கி நான் வணங்குறேன். ஏன்னா இந்த கூட்டன்றதே வந்து ஒரு பெண்ணுக்கான ஒரு நியாயம் கேட்டு ஒரு கூட்டம். அதுக்கே ரொம்ப எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா இதை எடுத்து இன்னைக்கு இன்னைக்கு சனிக்கிழமை இதை எடுத்து நடத்துறதுக்கு உங்களுடைய பொன்னான நேரத்தை இதுக்காக செலவு பண்றீங்க.
இப்படியும் ஒரு ஆணினம், அப்படியும் ஒரு ஆணினம். ஒரு ஆண் இன்னொரு ஆண் வந்து இப்படி பண்றதுக்கு, இன்னொரு ஆண் வந்து இப்படி நீங்க கே தட்டி கேள்வி கேட்கறதுக்கு வந்து நான் தலை வணங்குறேன். இது இந்த விஷயம் இப்படியே விட்டுறக்கூடாது. இப்ப என்னமோ எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் நடக்குது, எங்க பார்த்தாலும். இது ஜிப்மர் மட்டும் கிடையாது, எங்க பார்த்தாலும் இப்படியே தான் நடக்குது. ஆண் வந்து பெண்ணுக்கு பண்ற ஒரு பாலியல் மட்டும் கிடையாது. முக்கியமா ஒரு பெண்ணா இருக்கிற நானு எங்க அங்கன்வாடியில இந்த எஸ்சி சமூகம்ன்ற ஒரு விஷயத்துக்கு நான் எவ்வளோ வேதனை நாங்கெல்லாம் அனுபவிக்கிறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். அதை விட இந்த பாலியல் பிரச்சனையை விட மிகப்பெரிய பிரச்சனை அந்த பிரச்சனை. எதுனா ஒண்ணுன்னா அவங்களாம் எஸ்சிமா, அவங்களாம் அப்படிதான் பேசுவாங்க. நம்ம தான் நியாயத்தை கேட்போம். எங்களுக்கு தான் அந்த இடத்துல சூடு சொரணை ஈனமான இருந்து ஒரு தட்டி கேள்வி கேட்போம். உடனே அங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, அவங்களாம் அப்படிதான் சார் பேசுவாங்க, அவங்களாம் வந்து ஆஃபீஸருக்கெல்லாம் வந்து சிம்சக்கா போட்டுன்னு இருந்தா நல்ல பொண்ணுங்க, நாங்கெல்லாம் தட்டி கேள்வி கேட்டா எஸ்சின்ற ஒரு விஷயம் அதை வந்து கையில எடுத்துக்கிறாங்க. இப்போ நீங்க எல்லாமே இந்த விஷயத்த பேசுனீங்க. நான் இந்த தருணத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த ரோசா வந்து போனாங்க. ரோசாவுக்கு அடுத்தது ரெண்டு பேருக்கு அடுத்த இயருக்கு அவர் வந்து பிரச்சனை கொடுத்தாரு. அப்போ ஃபர்ஸ்ட் அந்த என்கொயரியில நான் வந்து என்னுடைய இமெயில் ஐடி கிடையாது, இது வேற யார்தோ ஃபேக்குன்னு அவர் சொன்னதுனால அந்த என்கொயரி முடிச்சதுனால ரோசாவுக்கு நியாயம் கிடைக்காம போயிட்டாங்க. அப்பயே அந்த பிரச்சனையை கரெக்டா கேட்டு தெரிஞ்சிருந்தா அதே நபரு அடுத்த வருஷம் இன்னொரு பொண்ணுக்கு அந்த பிரச்சனை கொடுத்துருப்பாரா? அப்போ நம்மளோட என்கொயரி சரியில்லை. அப்போ தப்பிக்கிறவன் தப்பு செய்யறவன் தப்பிச்சுக்கினே இருக்கிறான், தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அந்த மனக்குமுறலோட வெளியில போறவங்க போயிட்டே இருக்கிறாங்க. ஆயிரம் ரோசாவா உருவாக்கின்னு தான் இருக்கிறாங்களே தவிர அந்த ஆள் நல்லா ஜாலியா தான் இருக்கிறான். அப்போ அவனுக்கு தட்டி கேட்கிற ஒரு ஆள் இல்லைன்ற ஒரு தைரியம் தான். இந்த கூட்டமைப்பு எல்லாமே சேர்ந்து எல்லா தலைவர்களும் இருக்கிறீங்க, இந்த அமைப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு அமைப்பா உருவாக்குங்க. இந்த பாலியல் பிரச்சனைக்கு மட்டுமே ஒரு அமைப்பா உருவாக்குங்க. உருவாக்கி நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க, நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா கேட்கறதுக்கு இந்த அமைப்பு இருக்குது, அந்த ஒரு சங்கத்தை பதிவு பண்ணி இது ஒரு தனித்துவமா தெரிகிற அளவுக்கு இந்த பாண்டிச்சேரியில இந்த பாலியல் பிரச்சனைனா இந்த அமைப்பு வந்து கேட்கும். அது வந்து நம்ம எஸ்சியோ எஸ்டியோ அப்படிலாம் கிடையாது, ஒரு பெண்ணுக்குன்னா வந்து கேட்கும் இந்த அமைப்பு. அதுல முக்கியமா நம்ம எஸ்சி பெண்ணுங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா இந்த அமைப்பு இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் நான். ஏன்னா தொடர்ந்து இப்படியே தான் நடக்குது, பேசிட்டே தான் இருக்கிறாங்க. உடனே ஒரு நம்ம எவ்வளவுதான் போராட்டம் வச்சாலும் திருப்பி இன்னொரு இடத்துல இன்னொரு வேற மாதிரியான இன்னொரு இன்னொரு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்குது. இந்த ஒரு ஆர்த்தி குழந்தை, அந்த குழந்தைக்கு என்ன நியாயம் கிடைச்சது? நம்மளும் தான் போராட்டம் பண்ணோம், எல்லாம் தான் செஞ்சோம். ஆனா அடுத்து யாரும் செய்யாம இருக்கிறா, திருப்பி இன்னொரு பிரச்சனை இன்னொரு நாளைக்கு வரதான் போகுது. எல்லா அமைப்பும் சேர்ந்து இந்த பாலியல் பிரச்சனைக்குன்னு ஒரு சங்கத்தை உருவாக்குங்க. உருவாக்கி அதுல சரியான முறையில அப்ப எப்படி ஒரு பொண்ணு வந்து என்னை இப்படி பண்ணான்றது ஒரு பொண்ணு எப்படி பொய் சொல்லுவா? பொய் சொல்ல மாட்டா. அப்ப இவன் தான் பொய் சொல்றான்ட்டுன்னு அவன் பேர்ல கண்டிப்பா ஒரு ஆக்ஷன் எடுத்தா அடுத்தடுத்து எவனும் உருவாக மாட்டான்.
இதை நம்ம பேசிட்டு அந்த வந்து எல்லாமே செய்யறோம், எல்லாமே ரைட்டு, திருப்பி அது நடக்காம போயிட போகுது, திருப்பி நடக்கும் தான். அதனால ஒரு அமைப்பா உருவாக்கி இந்த பாலியல் பிரச்சனைக்கு மட்டுமே ஒரு அமைப்பு உருவாகணுன்றது என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
சொன்ன மாதிரி ஜான்சி வந்து அவங்களுடைய முன் வரணும். இப்போ அவங்க ஒரு ஆளை மட்டும் பேசிட்டாங்க, மட்டும் சொல்லிட்டாங்க அப்படின்ற இல்லாத அவங்க பின்னால இருக்கக்கூடிய பெண்கள் அமைப்பு ஒன்றிணைந்து மற்றவங்களை கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணாதான் இன்னும் அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அதனால இந்த நேரத்தில் ஜான்சி அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஆர்டியினுடைய விஷயத்துக்கு நாம வந்து ஆர்ப்பாட்டம் ஒன்று பண்ணோம். ஆதிதிராவிட நலத்துறை முன்னாலே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அதனுடைய எஃபெக்ட் என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு இது நேரம் இந்த எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டதுனால இந்த election code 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 of code of கான்டாக்டில் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் யாரும் வெளிக்கொண்டு வந்து ஒரு மாசா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மீட்டிங் வந்து நாம அம்பேத்கர் மணிமண்டபத்தில் வைக்கிறதுக்கு தான் நான் ஏற்பாடு பண்ணோம். தம்பி நான் அதுதான் பேசிட்டு இருந்தோம். அதுக்கு மேற்பட்டு அங்கே ம மணிமண்டபத்தினுடைய இன்சார்ஜ் பேக்கோட கேட்டால் அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை சார் ஈஸி இருக்கிறதுனால நாங்கள் அதையெல்லாம் அலோவ் பண்ண மாட்டோம், அதனால் நீங்கள் வேறு எங்கேயாவது பண்ணிங்க, ஜூன் ஆறாம் தேதிக்கு மேலே நீங்கள் கேட்டால் நாங்கள் கட்டாமல் அதை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் கோடு வந்தது நம்மளுக்கு ஒரு பெரிய அஃபெக்ட் ஆகுது. இன் ஃபியூச்சரு அந்த நிலை இல்லாத நாம் அதை எப்படி செய்யலாமோ அப்படி செஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக
இந்த நிர்வாகத்தை கண்டித்து, இந்த ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டித்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தலாம். அதே மாதிரி ஜிப்மரை போலவே இந்த நம்ம ஸ்டேட் லெவலில் பாலா மாணவர் சங்கத்தாருடைய கூட்டமைப்பினுடைய தலைவர் சொன்னது போலவே
ஆ முருகன்
இல்லை இல்லை, அவர் தலைவர் பேசுறாரு.
இல்லை இல்லை இருக்கட்டும். உங்க இல்லைப்பா, நீங்கள் அந்த அமைப்பு
எஸ்சி பிள்ளைங்க பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் அன்றைக்கி ஒரு முடிவு பண்ணோம். இதை வந்து உடனே டேரக்டருக்கு நான் கண்டிக்கலாம்னு சொல்லிட்டு
பொது கோரிக்கையை வைத்து இங்கே அனைவரும் கலந்திருக்கும் அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும், நமது தலித் அமைப்பு தலித் அமைப்பு சமுதாய தலைவர்களுக்கும், நான் சார்ந்திருக்கின்ற புதுச்சேரி நகராட்சி எஸ்சி எஸ்டி நல கூட்டமைப்பு சார்பாக
சார்பாக அந்த வன்முறையை கண்டிக்கிறோம்.
உனக்கு தெரிஞ்சவங்க என்ன பண்ணலாம்னு கேட்குறாங்க.
இல்லை, எனக்கு இது என்ன மேட்டர்னு தெரியல. நான் சொன்னது ஆரிஜின் மைக்ரேஷன் இந்த கூத்துறவனான ஒரு கேஸ் வந்து டூ தௌசண்ட் டூ அமெண்ட்மெண்ட் வாங்கியிருக்கிறாங்க.
ரொம்ப இந்த ரெண்டு விஷயம்ல இஷ்யூல எது ஃபயரிங் இஷ்யூன்னா நம்ம ஜிப்மர் மேட்டர் தான் ஃபயரிங் இஷ்யூ. அதைத்தான் நம்ம முதல்ல கையில் எடுத்து பார்க்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செய்யறாருல அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்
உங்களுக்காக.
வந்து நடை நடைபெற்று வருகிறது. தற்பொழுது ஒரு இரண்டு நாளுக்கு முன்பு இந்த புதுச்சேரி ஆதி திராவிடர் ஒருங்கிணைப்பு
தேசத்துக்கு கலந்த வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். புது இந்த ஜிப்மரில் நடைபெற்ற பாலியல்
சிஎம் இன்னைக்கு அரசியல் கட்சி சார்ந்தவங்களே வந்து பேசினாங்க. அன்னைக்கு நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணக்குள்ள எதிர்கட்சியில இருந்து வந்தாங்க, முன்னாள் அமைச்சர்கள் வந்து பேசினாங்க. அதோட சரி, அவங்க பேசுறதோட சரி. ஆனா அங்க போயிட்டு சம்பந்தப்பட்ட அமைச்சர் முதலமைச்சர் அவங்க வந்து கேட்கறதே இல்லை. வேற எல்லா அமைப்புமே அங்க சுகாதாரத்துறை சார்ந்த லட்சுமணசாமி அமைப்போ, பாலமோகன் அமைப்போ, இல்ல சேஷால் அமைப்போ கூட இதுல வந்து பெருசா எடுக்கல. ஆனா நம்ம அதை முன்னெடுத்து பண்ணோம். மாறாக ஒரு பேரணி ஒன்று வச்சோம். சார் சொன்ன மாதிரி மூணு நாள் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டம். ஒரு பேரணி போகக்குள்ள கரெக்டா முதலமைச்சர் வந்து அந்த வாட்சி கடையில போய் உட்கார்றாரு நேரு ஸ்ட்ரீட்ல. கரெக்டா அந்த இடத்துக்கிட்ட வந்தோம்னா எங்களோட கோஷம் எப்படி இருந்ததுன்னா, இந்த துறை சார்ந்த துறை அமைச்சருக்கு நிர்வாகம் தெரியலன்னா இந்த துறையை விட்டு ராஜினாமா செய் அப்படின்னு தான் நாங்கள் கோஷம் போட்டோம் அங்கேயே. ஐயோ, அவர் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆச்சா, அவர் வந்து முதலமைச்சர் ஆச்சா, நம்ம மேல ஆக்ஷன் எடுப்பாரு அப்படின்ற எண்ணம் அப்பயும் அங்கேயும் போட்டோம். அஞ்சு வருஷம் அடிப்படையில் தான் அம்பேத்கர் பிள்ளைங்களுக்கு கிடையாது அப்படின்னு போட்டோம் அந்த கோஷத்தை. ஏன்னா நம்ம எடுத்துட்டு போறது வந்து அது தலித்து பிரச்சனை இல்லை, ஒட்டுமொத்த சமுதாயத்தை சேர்ந்த செவிலியர்களோட பிரச்சனை நம்ம கொண்டு போறோம்ல. இங்க ஜிப்மர்ல நடக்கக்கூடிய பிரச்சனை நம்ம சமுதாயத்தோட பிரச்சனை. அதை கொண்டு போனோம்னா எதுக்குமே பயப்படாம, பின்னாடி நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமானு பயப்பட.